ಹಾಯ್ ಗಾಯ್ಸ್ ಇನಿ ಅಂಕುಲು ಒಂಜಿ ದೇವಸ್ಥಾನಕ್ ಬೈದ ಶನಿವಾರ ಒಂಜಿ ಹನುಮಾನ್ ದೇವಸ್ಥಾನ ಬರ್ಕ ಅಂದಾಂಡು ಸೊ ಎಂಕುಲು ಮೂಜಿ ಜನಲ ಬೈದ ಬಾಲೆಲ ಉಲ್ಲ ಒಟ್ಟಿಗೆ ತಂಗಿ ಬೊಕ ಅತ್ತಿಗೆ ಬೊಕೆ ಆನ್ ಮೂಜಿ ಜನಲ ಬೈದ ಸೊ ಇತ್ತ್ ತೂಲೆ ದೇವಸ್ಥಾನವು ನದಿತ ಬದಿ ಉಪ್ಪುನ ದೇವಸ್ಥಾನ ಕಾಲಿ ಗೋಲ್ಸೀನಿ ಬರ್ತ ಅಂದ್ ಬೈದ ಹ್ಮ್ ಇತ್ತ್ ಸಾದಿಲ ತಿಕ್ಕೊಂದಿಜ್ಜಿನೆಟೆ ಒಯ್ದು ನಡತೊಂದು ಬತ್ತ அல்புண்டே தும் முல்பர்தே போந்தேன் நீர் பூரா ஜிஞ்சு உண்டு தூலதே தூக்கல் எது எதுப்போல் குடுபர இன்ச்சினு மண்ண முத மெல்லாம் அமேரிக்க மாரி நமக்கு மென் தூக்கிசாரி போயிட்டு மெல்ல தடை எடுத்த நம்ம எது பாண்ட்

யோ ஆள் தும்பு போசாலு என்குல சப்பாலு மொழிலும்

நானே இன்னேன்னா 1 இன்ச் இல்ல போகுனமா இத்தே நான் ஒரு தேவஸ்தான பைரன் பை இதெல்லாம் ரொம்ப இத இத்தே ஓடி போப்ப நீங்களு அக்கா வந்து ஆசதே நிக்கலண்டமல்லேஜி मारे நான் ஒரு தூளே மிச்சிருச்சு நிக்கல ஏத்தம்பாயினல அஞ்சு ஜனவடு பாலந்து மென காரத்துல ஏச்சோக்கு நங்கிலந்து लीजिएगाங்கள அய்யோ பூரத்து ரொக்கா கேசர் ஜோனா ஆயினு தாலமுட்ட அலஞ்சி ஆயிடு நிறக்கல தட்டுது அக்கய நான் தொட்டநேன் கேசர் முற்க கார் மாத்திர முர்கித்த நீரு கேசர் கப்ப கேசர் போய் தோடே நிறக்கோ நிஜோதம் ஜைதுவனா தூலகே